Hello, welcome to Kumari Homely Cooking. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் நெத்தலி மீன் கருவாடு அது குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். கன்னியாகுமரி ஸ்டைலில் நம்ம வைக்கலாம். க்ளீன் பண்ணி வச்ச நெத்தலி கருவாடு இதை முள் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கு. இதில் போட தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் ஒரு 10-15, 2 பச்சை மிளகா, ஒரு தக்காளி, கட் பண்ணி வச்ச மாங்காய். இனி இதுக்கு தேவையான மசாலாயை அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து 2 கைப்பிடி தேங்காய், அந்த ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக வெந்தயம், இவ்வளோ போட்டு அரைச்சி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். இனி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்ச இந்த நெத்தலி கருவாடை நம்ம பாத்திரத்தில் வேக வைக்க வேண்டிய பாத்திரத்தில் போட்டுடலாம். இனி இதுக்கு தேவையான எல்லா காய்கறியும் இதுக்குள்ளால போட்டுடலாம். இதில் மாங்காய் போட்டிருக்கனால புளி விட தேவையில்லை. அதவா புளிப்பு கம்மியாக இருந்தால் கொஞ்சமாக புளி விடலாம். இனி அதுக்கான மசாலாயை அதில் விட்டுடலாம். இதில் வந்து இந்த கருவாட்டு குழம்பு வந்து கொஞ்சமாக தேங்காய் அதிகமாக அரைச்சாதான் குழம்பு சாப்பிட சூப்பராக இருக்கும். ரைஸு கூட சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த நெத்தலி கருவாடு. இனி ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். இனி ஒரு மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இப்போ மூடியாச்சு. இனி ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து கருவாட்டு குழம்பு நல்லா கொதிச்சாச்சு. அதுக்கு வாசனையே ஃப்ளேவரே சூப்பராக இருக்குது. இனி வந்து ஒரு 10 நிமிஷம் கூட ஆன உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கிடலாம். இதோட மசாலா அரைக்கும்போது தேங்காய், மல்லி, மிளகா தூள், வெந்தயம், சிலவங்க பிடிச்சா ஜீரகம் சேர்ப்பாங்க, பிடிச்சவங்க ஜீரகம் கூட சேர்த்து அரைச்சா போதும். நான் வந்து வெந்தயம் மட்டும்தான் அரைச்சிருக்கேன்.
இப்போ வந்து கருவாட்டு குழம்புல வந்து புளிப்பு, மாங்காயில் வந்து புளிப்பு கம்மி, அதனால் கொஞ்சமாக இதில் புளி விட்டுறலாம். கொஞ்சமாக உப்பு கூட போட்டுடலாம். கருவாட்டு குழம்புல புளிப்பு டேஸ்ட் இருந்தால் தான் நல்லா இருக்கும். கொஞ்சமாக புளி விட்டுறலாம். இனி ஒரு 5 நிமிஷம் கொதித்த உடனே கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிரும். இனி நம்ம மூடி விட்டுடலாம். இப்போ வந்து சூப்பரான நெத்தலி கருவாடு குழம்பு ரெடி ஆயாச்சு. இது சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இனி இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே இறக்கிடலாம். மாங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி எல்லாமே போட்டதுனால அதுக்கு வாசனையும் சூப்பராக இருக்குது. ரைஸோட சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்கும். எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.